திருப்பூர், திருப்பூர் குமரன்.
அப்படி நிப்பாட்டுங்க.
திருப்பூர்.
அப்படி எப்படி நிப்பாட்டுங்க?
திருப்பூர் பக்தர்கள் வந்து அப்படியே வரிசையா நில்லுங்க.
அப்படி நிப்பாட்டுங்க. இங்கே விடாங்க, கிட்ட விடாங்க.
காதல் வியாதி பொல்லாதது, அது கண்ணும் கருத்தும் இல்லாதது. நல்ல படம் தானடா? என்ன படம்? தாய்க்கு பின் தாரம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் பானுமதி அக்கா அவர்களும் நடித்தோம். காதல் வியாதி பொல்லாதது, அது கண்ணும் கருத்தும் இல்லாதது. கும் கும் கும். கராத்தே தெரியுமாடா உனக்கு? கெட்டிக்காரன் தானே? ரெண்டு குடும்பத்தையும் ஒன்றா சேர்த்து மன நிறைவோடு உங்களை வாழ வச்சு தரேன். உன் வீடு இப்போ ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. உன் வீட்டில் ஒரு முடிவு கிடைக்கல. அதனால அவங்க சரி வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியலை. கருப்பசாமி நீ தான் சரி பண்ணி தரணும். ஆனாலும் எங்கள் ரெண்டுரையும் பிரியாம நீ காப்பாற்றிரு. இதுதான் உன் கேள்வி. கால் வந்துட்டோம். நான் பெருமையோட கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு முடிவுக்கு வந்துட்டேன். சரிண்ணா? அதான நல்லது. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. கனி இருக்கும் பொழுது காயை சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. என்னடா அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. அதனால் நாளைக்கு நிலமாலை போட்டு உத்தரவு வாங்கிக்காங்க. அதை நிறைவேற்றி வெற்றியாக்கி தரேன். பக்கத்தில் நாளைக்கு தானே எல்லாம் இருக்கு. என்ன அதே திருப்பூர் எல்லை என் மகனை மனம் மாற்றி கொடுன்னு கேட்டது பையன்.
இந்த ஒரு ஆளுக்கு மட்டும் விடுங்க. மீதி அப்படி நிப்பாட்டுங்க.
என்னக்கா அவங்க பையன் எங்கக்கா இருக்கான்? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
நிக்காங்க.
வேலைக்கும் போக மாட்டேங்க தண்ணி.
கால் வந்துட்டோம். மனம் மாற்றி கொடு. அக்கா உன் பிள்ளை என்ன செய்யுது?
ஆமாம் சாமி, மகன் சொன்னபடி கேட்குறேன்.
அங்கே தள்ளிடணுங்க. கல்யாணம் முடிச்சு தானே மகன்?
கல்யாணம் முடிச்சிட்டாருங்க.
புள்ள இருக்க
புள்ள வாங்கின்னு இருக்குதுங்க, சொன்னபடி கேட்குறதுங்க.
அங்கே இருங்கக்கா வரேன். இருங்க. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா.
உள்ள நில்லுங்கம்மா.
ஏய் என்னைய கேட்கறதுக்கு எவளுக்கும் யோக்கியது கிடையாது. நான் குடிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் யோக்கியது கிடையாது. நீ யோக்கியமா? அவன் யோக்கியமா? உங்க எல்லாரும் எனக்கு தெரியும், என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். கால் விட்டோம். வாமா வா. ஏற்கனவே ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட மாட்டிக்கிட்டு குழப்பத்தை உருவாக்கிட்டான். அந்த பிள்ளை இவனை எங்கெல்லாமோ கொண்டு போய் விடுறதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிடுது. அதுலேருந்து தப்பிச்சு வந்து இப்போ அது ஒரு பக்கம் இவன் ஒரு பக்கமாக ஆகிட்டான். அதில் ஏற்பட்ட மனப்பாதிப்பில் தான் பிள்ளை இப்போ ஊற்றி கொடுத்தாண்டி ஒரு ரவுண்டு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பல ரவுண்டு இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால் அவன் மனசை மாற்றணும். வீட்டுக்குள்ள அவன் கொஞ்சம் கொஞ்சம் உழைக்கிறது வீட்டுக்கு தர மாட்டான். அநியாயமாக போய்கிட்டு இருக்கான். சில சமயத்தில் நைட்டில் வீட்டுக்கே வராத அந்த எருமை மாடு வெளியில் தொழில் எந்த தொழிலையாக தங்கிட்டு வந்துடும். அவனுக்கு உடம்புல ஒரு நோய் இருக்கு, ஆபத்துக்குரிய நோய் இல்லை, காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வா. யாரு குழந்தை அழுது? யாரு பாது? ஏன் அழுதா? இடையில ரெண்டு பேரோட சேர்த்துக்கிட்டு அவளை எப்படியா தூக்கணும்னு முடிவுக்கு வந்து பெரிய சண்டை எழுத்து விட்டாம்பையா. இன்னுமா அதெல்லாம் தப்பு தானே, செய்யக்கூடாதுல்ல. இப்போ உன் பிள்ளைய திருத்தி தரணும், நல்ல மனசை மாற்றி தரேன். ரொம்ப சண்டை போட்டால் உன் கழுத்தில் கையை வைப்பான். போடாத, காப்பாற்றி தரேன், மாற்றியாச்சு போ. இந்தா விபூதி வாங்கல காணியப்பல பிள்ளைய சொன்ன பதட்டத்தில் போயிட்டே போய் உள்ள நல்லா இருப்போம். கருப்பசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை நான் வச்சிருக்கக்கூடிய தொழில் ஸ்தாபனம் எதிர்பார்க்காமல் தடையாகிறது, தெளிவாக்கித்தார்கள்னு ஒருத்தன் கேட்டு வந்திருக்கிறேன். என்னப்பா தொழில் ஸ்தாபனம்? வாயா, என்ன தொழிலுக்கா நடத்துற?
செப்பல் கடை வச்சு
கால் வந்துட்டு வாங்க. அண்ணா நீங்க என்ன தொழில் நடத்துறீங்க? நீ என்ன நீங்க என்ன தொழில் நடத்துறீங்க? உட்காருங்க.
கடைக்கு முன்னால் புது ரோடு இல்லை, பழைய ரோடு. என்ன ரோட்டை ஒட்டி ஓடை, பழைய காலத்து ஓடை. அதுலேருந்து நேராக போனால் தான் ஊருக்குள்ளேயே கிராமங்கள்லாம் வந்து சேருது, ஒவ்வொரு இடமா வருது. உன் கடை விருத்தியான கடை தான், ஆனால் தொழிலில் மன திருப்தி இல்லை. இப்போதைக்கு நிறைய பணங்கள் நஷ்டம், கடன்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இன்னொரு ஸ்தாபனம் வைக்கணும்னு ஆசைப்பட்டதும் நின்று இருக்கிறதையும் கூட இப்போ வச்சிருப்போமா வச்சிருக்க மாட்டோமாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்தில். உன்கிட்ட வேலை பார்த்தவங்களே உனக்கு விசுவாசமாக நடக்கலடா, இதெல்லாம் நடந்து போச்சு. அதனால் இப்போ ஏகப்பட்ட பணங்கள் நஷ்டமாக இருக்குது, லோன்கள்லாம் கிடக்கு. இவைகளெல்லாம் மாற்றி உங்களை நான் வளர்க்கணும், அவ்வளோதானே விஷயம். வேறு என்னப்பா வேணும்? கால் வந்துட்டு வா, நான் காப்பாற்றுறேன். வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு, என் செல்லத்துக்கு, கருப்பசாமிக்கு கூப்பிடுங்க. கருப்பசாமியை
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
கொஞ்சம் என்னை நினைச்சுக்கோ. அப்பா இந்தா மகனே, கடனை தீர்த்து ஒளிமயமாக வாழ வச்சு தரேன். இந்தா செல்வத்தை அள்ளி தந்திருக்கேன், நல்லா இரு. இன்னையிலிருந்து தலைத்து ஓங்குவாய். இந்தா இந்த கனி உன்னை வாழ வைக்கும். இந்தாம்மா எந்தி மகளே, உன்னுடைய உடல்நிலையை பற்றி கூட உனக்கு கவலை இல்லை, இந்த கடத்தை பற்றி கவலை. உடல்நிலையை காப்பாற்றி தரேன், கடத்தை மீட்டி தரேன். ஐஸ்வர்யமா இருங்க. இந்தா உன் பிள்ளை டாக்டராக படிக்கக்கூடிய பாக்கிய உடையவள். வாங்க, நல்லாரு, சந்தோஷமாரு, வெற்றி அடைந்து வாங்க. சிந்தாமல் சிதறாமல் கொண்டு போய் எல்லாத்தையும் வயிறார சாப்பிடுங்க, மனசார நிம்மதியாக இருங்க. அதே திருப்பூர் எல்லை என் பிள்ளையின் வாழ்வை பற்றி எனக்கு ஒரு விளக்கம் தெரியும். நீயா கேட்டு வந்தது யாருப்பா? என்னென்ன வாழ்க்கை கட்டி கொடுத்துட்டீங்களானே? கால் வந்துட்டு வாங்க. அண்ணே அண்ணே எசுப்பா அண்ணு, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்போ ரொம்ப கெட்டு போச்சண்ணு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க.
உடம்புக்கே சரியில்லைங்க. வயிற்றுக்குள்ள.
உன் வீட்டு பக்கம் போனேன், சிவபெருமான் வராரு. சிவன் கோயில் இருக்கா?
அம்மன் கோயிலுக்கு சவுண்டம்மா.
அவர் தான் தலையாயமான தெய்வம். 2.75 ஆண்டுகள் முதுகெலும்பு, புஜம் போன்ற இடங்கள் வலி எடுத்து படுத்தா எந்திக்க முடியாத குறைகள் இருந்துக்கிட்டு இருக்கு.
கணையத்துல
அதே மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை செய்யணுங்கிற நிலைமை உறுதியாயிடுது. அதில் ஆபத்து வராதுன்னு உத்தரவாயிடுது. தைரியமாக செயல்படலாம், வீணாக மனக்குழப்பம் வேண்டாம்.
பையனுக்கு
உன் பிள்ளைக்கு திருமண விஷயம் தை மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே முயற்சி பண்ணுறது அனைத்தும் நடக்கும். ஜெயிச்சு தாரேன். அவன் இஷ்டத்துக்கு யார்ட்டையும் போய் மாட்டாமல் காப்பாற்றி தரேன். காலில் விட்டுவான். காலில் 2 தானே காலில் விழுந்துருந்து சரியாக போயிடும். உண்மை தானே? சாமியை கும்பிட கும்பிட எல்லாம் நல்லா இருந்தது. என்னண்ணே? ஓ இவ்வளோதானா?
வீடு வாசல்ல எதுவும் இல்லைங்க.
வா.
வாடகை வீட்டில்
எனக்கா
வீடு வாசலே இல்லை.
இந்தா 1.5 வருஷம் ஆகும். வீடு வாசல் பெருகி மாளிகையாக வாழ வெற்றியாக்கி தரேன். ஆப்ரேஷன்
கணையத்தில்.
இருக்கு, அறுவை சிகிச்சை உண்டு, ஆபத்து இல்லை. போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை. என் இல்லற வாழ்க்கை சம்பந்தமாக எனக்கு வேதனை இருக்கு ஐயா. இல்லற வாழ்க்கை சம்பந்தமாக எனக்கு வேதனை இருக்கு. கணவன் மனைவி வாழ்க்கையில் வேதனை இருக்கு. அதை எனக்கு சீர்திருத்தி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? கணவன் மனைவி வாழ்க்கையில் மனக்குழப்பம் இருக்கு, எனக்கு சரி பண்ணி தாங்கன்னு கேட்டது யாருப்பா? வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. வராங்களா? வராங்களா? உன் வீட்டுக்காரர் எங்கம்மா? யார் கூட இருக்காரு?
என் மாமனார் மாமியாரோட தான் இருக்காரு.
உன் கூட இன்னும் வரல. காலில் வந்துட்டு வா. நீங்கள் எந்த மூலை முடுக்கல இருந்தாலும் உங்களை கண்டுபிடிச்சி நான் தூக்கிறதும் இல்லை. அதுதான் கருப்புசாமின்னு அர்த்தம். சரியா? நீ காலில் விழ முடியாது. உனக்கு யார் பிள்ளையா? பத்த தாய். இவ பேர் என்ன? வந்து குட்டி பிள்ளை பேர்.
செந்தூர் பாண்டியன்.
Very good. சொந்த ஊர்?
புதுக்கோட்டை.
வாமா வாமா, பக்கத்தில் வா. ஏன் திருப்பூர்னு சொன்னோன்னு வந்துக்கலையா?
நான் என்னை திருப்பூர்ல கட்டி கொடுத்தேன்.
தெரியும். வா, கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காரு பார்ப்போம். முருகப்பெருமான் வாரார, இஷ்ட தெய்வமா? இன்னொரு தடவை கும்பிடு. அம்மா யார் நீ? ஆ ஆ நாகதேவதை. உங்கள் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், மாரியம்மனுடைய அருளும் முருகப்பெருமானுடைய கருணையும் இருக்குது. ஆனால் உன் வீட்டுக்காரருடைய உள்ளத்தை போய் பார்த்தேன், அவன் உன் பக்கத்தில் மன திருப்தி இல்லை அவனுடைய உள்ளத்தில். எவ்வளோ நாளான்னு கேட்டேன். இந்த குழந்தை உன் வயிற்றுல 7வது மாதமாக இருக்கும் பொழுதே கோணக்கலப்பையை சாத்திட்டான். இதான் உண்மை. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டாங்க. உடனே அவள் உள்ளத்தில் ஒரு கேள்வி. என்ன கேள்வி?
என் புருஷன் மனசு நல்ல மனசு தான். யாரோ அவனை குழப்பி அவன் மனசை மாற்றி என் பக்கத்துலேருந்து பிரிச்சுட்டாங்க ஐயா அப்படின்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா? இது என்னதுன்னு கேட்டேன். யார் ஒருவன் அதிகமாக யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தப்பு செய்தால் வெளியே தெரியாது. திரிகடுகம்னு ஒரு நூல் இருக்கு, படிச்சிருக்கீங்களா? திரிகடுகம், சுக்கு, மிளகு, திப்பிலி 3 மருந்து. காய்தல், உபத்தல், வெறுத்தல். அதாவது வெறுப்பு, விருப்பு, நடுநிலை, 3 விதமான குணங்களை கொண்டவன் மனிதன். ஒருத்தரை காரணம் இல்லாமல் வெறுத்து வச்சிருந்தோம்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணம் நமக்கு தெரியாது. உண்மையா இல்லையா? காரணம் இல்லாமல் ஒருத்தனை வெறுத்து வச்சிருந்தோம்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணம் நமக்கு தெரியாது. எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நல்லவன்னு உள்ளத்தால ஏற்றுக்கிட்டோம்னு சொன்னா அவன் பண்ணுத வஞ்சனையும் நமக்கு தெரியாது ஐயா. இரண்டுக்கும் இடையில நடுநிலையோட ஒருத்தன் உட்காந்துட்டோம்னா கரெக்டான காரணத்தை கண்டுபிடித்து மனிதனை சீர்தூக்கி பார்த்துருவான். ஆனால் நீ சரணாகதி ஆயிட்ட, அவனுக்கு பூர்ணமான நம்பிக்கை வச்சுட்ட. ஆனால் அவன் இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? திருநாமம் போட்டு உட்காந்துருக்கான். அவனுடைய மனதை திருத்தி புள்ள குட்டியோடு உங்களை வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவான். சுரமங்க காலில்
வேலைக்கு
இப்போ என்னம்மா செய்யணும்?
என் வீட்டுக்காரர் என்னோட வரணும். ஒரு வேலை
உன் வீட்டுக்காரர் உன் கூட சேர்த்து சந்தோஷமாக வாழ வச்சு தந்துடுறேன். வேற என்ன வேணும்
வேலை வேணும்.
உனக்கு? வேணும். கண்ண மூடு. பிப்ரவரி மாதம் உனக்கு வேலை கிடைக்கும். சந்தோஷமா இரு. வேலை கிடைச்ச பிறகு அவன் என் கூட இருக்கணும்னு நினைக்கியா, இல்லாட்டி நீ அவன் கூட இருக்கணும்னு நினைக்கியா?
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்.
அப்படியா? எங்கள் அப்பா வீட்டுக்கு கூப்பிடுதா வந்துருதியா அப்படின்னு அவன் சொல்லுவான். சேர்ந்து தானே இருப்பியா, போறியா?
பரவாயில்ல, அவர் என் கூட இருந்தால் போதும்.
இன்னைக்கு ஆமான்னு சொல்லிட்டு நாளைக்கு மறுத்தனா உன்னை நான் தான் செவிட்டில் அடிப்பேன்.
மாற்ற மாட்டேன்.
நான் உங்களை சேர்த்து வச்சுட்டேன், போ, நல்லா இருக்கு,
பையன்
புண்ணியமாக இரு. அடுத்து பேசுவோம், இன்னும் எவ்வளோ காலம் இருக்கு, நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு இந்தா சம்பளம் பிடிச்சிக்கா. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? என்னப்பா வழக்கு? கண்ணுக்கு நீ ஊரு.
சொத்து கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு.
அண்ணாச்சி உங்களுக்கு என்ன கேஸு? அவர் சரியா சொல்லலை, என்னன்னு கேளுங்க. கால் வந்துட்டு வாங்க, நீங்கள் நின்று.
உள்ள தள்ளி விடாதீங்க.
கணவன் மனைவி பிரிவு யாருக்கு?
பட்டுக்கோட்டை உள்ள உள்ள தள்ளி விடுங்க. தம்பிக்கு உள்ளே விடுங்க. தம்பி உள்ள விடுங்க.
வாங்க உள்ள உட்காருங்க. முத்து மாரி அம்மனுக்கு திருநாள. மாரியம்மா எங்க இருக்கா?
மாரியம்மா பக்கத்துல இல்லைங்க.
உங்க ஊர் எல்லையில் இருக்கா? சரிண்ணா, கால் வந்துட்டாங்க, வரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 1.75 ஆண்டுகள் வீட்டுக்குள்ள ஒரு நாகதேவதை வருது. நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு கேட்பேன். ஆனால் அந்த அதிர்வலைகள் வந்ததிலிருந்து உன் சொத்து சொந்தமான பிரச்சனையும் உறவினர்களுக்குள்ளே பகையும் ஒரு பக்கத்து கால் வீக்கம் வலிகளும் ஏற்பட்டது உண்டு. இதில் மாந்திரிகம் எதுவும் நடந்திருக்குமா அப்படி ஒரு சந்தேகம் நடந்திருக்கிறது. அதில் ஒரு சில அடையாளங்கள் ஒரு காலத்தில் கிடைத்தது உண்டு. கால் வந்துட்டாங்க.
சாமி கேஸ் போட்டு நடக்குங்க. எங்கள் அப்பா இறந்துட்டாரு. எங்கள் அப்பா சொத்து எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. எல்லாம் 6-7 பேர் சேர்ந்து.
இந்த வழக்கில் உங்களுக்கு தேவையான உரிமையை வாங்கி தந்துருந்தேன்.
சரி,
ரெண்டு பேரும் குழப்பத்துக்குரியவங்களாக இருப்பாங்க. அவங்க மனநிலைகளை மாற்றி உங்களை ஒற்றுமையாக சேகரித்து வச்சிடுறேன்.
6-7 பேர் ஒன்று சேர்ந்து நம்மளை ஒருத்தர் இருக்கிற அப்பாலியங்காடி மிரட்டுறாங்க.
ரெண்டு பேருடைய உதவியில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
சாமி, என் பிள்ளை கொஞ்சம் திருத்தி தரணும் சாமி.
2 பேத்தியே இருக்குதுங்க.
பக்கத்தில் வா,
பையன் வேணுங்கிறான், கிடைக்குமா? கிடைக்கும்.
எங்க போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் பையன் வேணுமா கேட்டு வந்தீங்களா கேட்டு வந்தீங்களா
கேட்டு வா கேட்டு வாங்குறான்.
கண்ணமுடி. பையன் தந்துருந்தேன், ஏன் பேர் வைப்பியா?
வைக்கிறேன் சாமி.
மாற மாட்டிய. உன் மகன் மாறிட்டாம்னா கண்ண முடிக்கா.
மாற மாட்டேன்.
இந்த கனியை மரம் ஆடி அமாவாசைக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும், ஆம்பளை பையன் பிறப்பான். இந்த விளக்கில் வெற்றியை தாரேன். இந்தாப்பா கடனை தீர்த்து தாரேன். இந்த நல்லா இருக்கு, வெற்றி உண்டு. வா மகளே,
என் பையன் கொஞ்சம் சம்பாதிக்கிறதுக்கும் கொஞ்சம் திருத்தி கொடுங்க சாமி.
அடுத்து பேசுவோம். கர்மசாமிக்கு பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்ன பிள்ளைம்மா? வாங்க, நீங்களும் வாங்க. வாங்க, இப்போ என்ன வாங்க.
உள்ள வாங்கம்மா, சாமி கேட்கட்டும்.
உனக்கு என்ன பிள்ளைம்மா?
உடல்நிலை வச்சுக்காங்க. அங்கே ஏக்கா நீ வா. என்ன என்ன பிள்ளை உனக்கு?
பொண்ணுக்கு கல்யாணம் லேட் ஆகிட்டே இருக்குங்க சாமி.
உங்களுக்கு என்ன என்ன பிள்ளைக்கு? ஆ, என்ன காது கேட்காதுங்க, உங்களுக்கும் கேட்காது. அங்கே இருங்க, நான் பிறகு கூப்பிடுறேன். என்னால் கத்ததுக்கு ஆவி இல்லை.
இல்லை இல்லை சாமி சொல்லுங்க.
சரி பிற பேச. ஆமான்னு சொன்னேன். எல்லாம் இந்த செவ்வாவால் வரதும் வேணாம். காலில் ஒழுங்காக விடலை, கால் சாமி கும்பிட்டாங்க. பக்கல பக்கல.
தம்பி, இந்த அம்மா பின்னாடி பாட்டுங்க உள்ள.
என்னையா நீங்கள் இருக்கீங்க? 1 2 3 4 5 6 7.
ஏம்மா உள்ள போமா.
கற்பராயன் சாமி வராரு, எங்கே இருக்காரு? தோட்டத்துக்கு, தோட்டத்துக்குள்ள. அந்த தோட்டத்தை பற்றி நான் கேட்டேன். போட்டி பொறாமைக்கு உட்பட்ட ஒரு சொத்து. அந்த சாமி இருக்கிற இடத்து பக்கத்தில் ஒரு ஓடை. அந்த ஓடை எல்லையில் சிறு நாகத்தின் தேவதையினுடைய சக்தி இவைகள்லாம் இருக்கு. ஒன்று, உன் பிள்ளையுடைய மன அலைகளை பார்த்தேன். 1.75 ஆண்டுகளாக. என்னப்பா யார் நீங்கள்? அப்படியா சொல்லவா? ஆ சரி, நீ இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. ஒரு சாமி வந்திருக்கு, யாருன்னு பார்க்கட்டும். வாமா வா. முனீஸ்வர சாமியும் காளியம்மானும் வராங்களே, எங்கே இருக்காங்க?
முனீஸ்வரர் கோவில் ஊருக்குள்ளேயே இருக்கிறேங்க சாமி.
இருக்கிறார். உன் பிள்ளைக்கு மன அலைகளை மாற்றி கல்யாணத்தை நடத்தி தந்தா போதுமா? போதுமில்ல? வைகாசி மாதம் கல்யாணம் நடக்கும், எந்த குழப்பமும் வராது. பணமும் தாரேன், தகுதியான மாப்பிள்ளையும் தாரேன். நீ பார்க்குற மாப்பிள்ளைக்கு வாக்கப்பட வைக்க போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமி, எனக்கு கடன்கள் சம்மந்தமாக மனவேதனை இருக்குது, அதை தீர்த்து தாயான்னு கேட்டது யாரு? இவ்வளோ ஓட்டக்கூடாத, நம்ம தப்புல. என்னடா கடன்?
கடன் ஏகப்பட்ட கடன் சாமி இருக்குது.
ஆ,
கடன் இருக்குது.
உன்னுடைய கடன் மாறுவதற்கு 6 மாத காலம் அவகாசம் இருக்கு.
பிள்ளையும் பையனும் தனியாக.
நீ ஒரு குழப்பவாதி, உன்னுடைய வார்த்தைகள் வீட்டுக்குள்ளே ஏலாது.
ஆமாங்க.
நீ சொல்லுற வார்த்தையை கேட்கறதுக்கு அங்கே எந்த நாதியும் இல்லை.
ஆமாம்
ஆனால் நீ உன் பிடிவாதத்தை விட்டு வெளியேற மாட்ட.
ஆமாம்
இதனால் வீட்டுக்குள்ளே பெரிய பிரச்சனை வந்து இப்போ பிரிவும் பிரச்சனையும் நடக்கும்.
ஆமாம்.
அதுக்கு காரணம் நீ தாமனு உன் வீட்டம்மாவே சொல்லுவா. கால் விட்டு வா.
பிள்ளைகளை இணைஞ்சு வாழ வைக்க உன் கடனை தீர்த்து தாரேன். மனத்தை கொஞ்சம் தளர்த்திக்கா, பிடிவாதத்திலிருந்து விடுதலை ஆகும். போ.
பிள்ளை மேலே வந்து சேர்ந்துருங்க.
எஸ், போயிட்டு வா. திருப்பூர் எல்லை உடல்நிலை சரியில்லாமல் வந்தது யாரு? கால் வந்துட்டோமா?
இந்த அம்மா வெளியில போட்டு வாங்க.
என்னடா கண்ணாடி? கண்ணாடியை யாரோ அப்புறம் வச்சுட்டு போயிட்டாங்களாம்ல. ஒரு கண் கண்ணாடி இருக்கு, இன்னொரு கண் கண்ணாடியை காணல. பக்கத்தில் வா. என்ன செய்யணும் உனக்கு?
புத்தி மாற்றமா இருக்கு, பயமா இருக்குது. சாப்பிட்டா பயமாகுது, நடுக்கமாகுது.
நீங்க எல்லாம் சேர்ந்தாலாமா?
இவர் யாரு? உங்கள் துணைவி யாரா? உட்காருங்க. தொடாமல் உட்காரணும். நான் சொல்லிட்டேன். ஏன் பிள்ளைடா, நீ தொடக்கூடாது, நீயும் தொடக்கூடாது, போ. கண்ணை மூடு போய் உள்ள. நான் மிதிக்கிற இடத்த சிந்திச்சுக்கா. கால் வந்துட்டோம். நீ உட்காருடா, நீ உட்காருமா. ஐயா கருப்பசாமி, என் உடம்புக்குள்ள ஏதோ ஒன்று இருந்து என்னைய திசை மாற்றி ஆட்டிக்கிட்டு இருக்கு.
நீங்க தள்ளி தொடாம இருங்க.
இதுவரை தெரியுது, அதுக்கு மேலே தெரிய மாட்டுக்கு.
தள்ளி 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 தொடாம
புரியுதா? நானே என்னமோ செஞ்சிருவனோன்னு எனக்கு பயமாகவும் இருக்கு. நைட்டில் தூக்கம் வர மாட்டுக்கு. ஏதோ ஒரு ஆள் உருவம் தெரியுத மாதிரியே சில சமயத்தில் தெரியுது. இது என்னன்னு எனக்கு தெரியலையே. மனப்பிரேமையா அல்லது தீய சக்தியா அல்லது மந்திர தந்திரமா அப்படிங்கிற குழப்பம் உன் மனசுல. உண்மையா? கால் வந்துட்டு வா. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேக்க? என்னடா வேலை பார்க்க?
கட்டட வேலை.
கெட்ட இடத்து வேலையா நல்ல இடத்து வேலையா? புரியல. தியானம் இருந்திருக்கியா? இல்லை. இது வந்து ஒரு ஆத்மாவின் தொடர்பு. இதை மாற்றி உனக்கு தெளிவு பண்ணி தந்துடுறேன், நல்லாக்கி தந்துடுறேன். 3 முறை என்னைய பார்க்க வரணும். வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு வந்து சேர், வெற்றியாக்கி தரேன்.
பிள்ளைங்களுக்கு படிப்புக்குங்க,
பௌர்ணமி அன்னைக்கு வரும் உத்தரவு சொல்கிறேன். பக்கத்தில் வாப்பா, இன்னும் பக்கத்தில் வா. நான் வர மாட்டேன், நீ தான் வரணும். நல்லா இரு.
ஏம்மா நீங்க எந்திரிச்சு பூசிக்கம்மா, கிட்ட வாங்கம்மா.
காது கேட்காதுக்கா எனக்கு,
தொழிலுக்கு ப்ராப்ளம்.
இதுக்கிட்ட காது கேட்காது.
ஏம்மா நீங்க எந்திரிங்க, நாங்க எந்திரிங்க.
ஏன்னா சொல்லிட்டோம்னா சொன்னது, அதுக்குங்கிட்ட காது கேட்காது. சுவாமியே, எல்லாரும் போய் உட்காருங்க, அடுத்து கூப்பிட்றேன். மணி 1:30 ஆயிடுது.